வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம மூக்கையூருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கெஸ்ட் வந்திருக்காங்க. நம்ம குட்டி புலி, சுப்பு, சோத்து முட்டை. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்மளை பார்க்குறக்காண்டி வந்தாங்க. அப்போ வந்து இங்கே ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது புதுசாக இருக்குன்னு சொல்லும்போது இன்னைக்கு நம்ம ஊரில் கரவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. கரவலையில் வந்து நிறையா மீன் ஃப்ரெஷ்ஷாக உயிரோட பார்க்கலாம், துடிக்க துடிக்க பார்க்கலாம். அதை தான் இன்னைக்கு காட்டி அந்த மீனை பிடிச்சி சுட்டுலாம் கொடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் வந்தாச்சு. என்ன என்ன குட்டி புலி?
ஆனா இருக்கையிலே ஃப்ரெஷ்ஷான மீன் இந்த மீன் தானே.
எல்லாத்தோட ஃப்ரெஷ். இப்போ கடல் மேலே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம், மக்கள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடக்கூடிய மீன் வந்து இதுதான், கரவலை தான்.
கரவலை தான்.
ஏன்னா இப்போ கடலில் போய் பிடிச்சிட்டு வரோம்னா கொண்டு வந்து கரையை வந்து சேர்க்கறதுக்காக ஒரு 3 மணி நேரம் ஆகும்.
வா
ஆனால் இது வந்து நீங்கள் கரையை வந்ததுக்கு அப்புறம் தான் மீனே வாங்குறோம், அப்போ தான் இறக்கும்.
மீன் உயிரோடயே வரும்.
அப்படிங்க வரும்போதே உயிரோட வந்து உயரம் வச்சு தான் அந்த மீனை இறக்கும்.
வரும்போதே எப்பாடி.
அப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா,
இருக்கிற பறக்குதடா இங்கிலீஷ் கார வண்டி கொண்டன கோலாகிதடி ஆட்டாட்ட அல தூங்குதில்ல அருகிலி ஆல அல பத்தாவில்ல ஒரு ஆள் தான் சொல்லுது. இங்க அல அல இழு படுமா இடுபட்ட அல அல மீன் படுமா காக்கிது அல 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 பூக்குதில்ல பண்டல தான அல வாடா மதுரை
உன்னை விட பெரிய பெரிய மீனாக வரும்.
பரவாயில்ல, இழுக்கிறாங்க, சூப்பரா இருக்கு. பாட்டுலாம் பாடுறாங்க, வேற லெவலா இருக்குங்க. சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கே. நான் வந்து பார்த்ததில்ல, புதுசா இருக்கு. படத்துல எல்லாம் பார்த்துருப்பேன், இப்பதான் நேர்ல பாக்குறேன்.
ஆதிவட்டியில உலகத்தில வாஞ்சனையே இதடி கொண்டைய புல வாடுதம்மா மாறுன லால தாடி செல்லண்டு
இந்த முதல்ல கட்டுறது கட்டினா தான் கரெக்டா இருக்கும் போல இருக்கு.
காகணி போல காகணி போல காகணி போல காகணி போல சுட்டா திங்கலாம் பணம் பழம் சுட்டா திங்கலாம் சுட்டா திங்கலாம் சுட்டா திங்கலாம் சுட்டா திங்கலாம் சுட்டா திங்கலாம்.
கத்தாலம் போல, கத்தாலம் போல, கத்தாலம் போல, கத்தாலம் போல. பணம் பல்லு, பணம் பல்லு.
பாருங்க, ஒரு வழியாக கரவலை வந்து கரையை வந்துருச்சு. இங்கே ஒரு இடத்துல இழுத்துக்கிட்டு இருக்காங்களா, அந்த சைடு ஒரு இடத்துல இழுத்துக்கிட்டு இருக்காங்களா, ரெண்டு பேரும் பக்கத்தில் நெருங்கிட்டாங்க. அப்படி தெரியும். அங்கேருந்து அவங்க வந்துட்டாங்க, இங்கேருந்து இவங்க வந்துட்டாங்க. அப்போ பார்க்கும்போது ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. அந்த அண்ணன் நெருங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது அந்த மடி உயர வந்துடும். ஒரு வியாபாரி வந்துட்டாங்க. இந்த கரவலை மீன் எடுக்கிறக்காண்டி வந்து இந்த மாதிரி பைக்கில் வந்து எடுப்பாங்க. அப்படியே வலை ஒட்டிருச்சு. ரெண்டு பக்கம் பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் வந்துருச்சு.
இருக்கு இந்தா.
ரெண்டு மீன் பிடிச்சிட்டங்க.
அட புடியா இங்க ஓடுதியா? இந்தா, இந்தா, இந்தா.
ரெண்டு மீன் பிடிச்சிட்டங்க. வேற லெவலுங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. மீன் வந்து கரைக்கு வந்துட்டுங்க. நிறைய மீன் வருதுங்க. எல்லாம் ஆர்வமா இருக்குங்க, சந்தோஷமா இருக்கு.
மீன்.
இதோ பாருங்க, சும்மா
மீன் மீன் உள்ளது.
யார் யார் மீன் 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 பெரிய மீன். யாரு யாரு மீன்?
மணி
யாரு?
ஓடு.
அப்படியே ஓடிக்கிட்டே வா, ஓடிக்கிட்டே வா, ஓடிக்கிட்டு வா.
ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இந்த இடத்துல நான் சொல்லணும். இல்லைன்னா கண்டிப்பாக கமெண்டில் நிறைய பேர் சொல்லுவீங்க, என்னென்னா இப்படி சின்ன மீனை பிடிச்சி இப்படி அழிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இதில் இருக்கிறது எல்லாமே சின்ன மீன் கிடையாது. இதுதான் அதோடைய முழு வளர்ச்சி. இப்போது ஒவ்வொரு மீன் இருக்கும். ஒரு மீன் வந்து கிட்டத்தட்ட வளர்ந்தா 100 கிலோ வரையோட வளரும். ஒரு மீன் வந்துக்கிட்டு பார்த்தா சின்னதாக குட்டியாக வளரும். இப்போ மத்தி மீன் எடுத்தோம்னா நம்ம விரல் சைஸில் தான் வளரும். காரா மீன் எடுத்தோம்னா ஒரு 1 ரூபா காயின் அளவுக்கு தான் வளரும். அந்த மாதிரி இது வந்து காராப்பொடின்னு சொல்லுவாங்க. சிப்பி காரா, சின்ன காரா. அந்த காரா வந்து நம்ம 1 ரூபா காயின் வர அளவுக்கு தான் வளரும். இதில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மீன் வந்து அந்த சிப்பிக்காராவும் மத்தி மீன், அந்த விரல் சைஸில் வளரக்கூடிய மீன்கள், இந்த மீன்கள் தான் அதிகமாக வந்திருக்கு. இதையும் இந்த இடத்துல நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா மீனவர்களுக்கு வந்து வலையை சின்ன மீனை பிடிக்கிறது பெரிய மீனை பிடிக்கிறதுக்கெலாம் ஒரு தனி வலை இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கரவலையில் உள்ள மீன்களை பிடிக்கிறதுக்கு தான் இந்த வலை. இப்போ அந்த கண்ணியுடைய அளவு இருக்கும். சின்ன மீன்கள்லாம் அதில் பொத்துட்டு போகிற மாதிரியும் பெரிய மீன்கள்லாம் உள்ளக்க மாட்டுற மாதிரியும் அப்படி ஒரு கண்ணியுடைய அளவு இருக்கும். அந்த மாதிரி தான் இதில் வந்து மாட்டியிருக்கு. இதில் உள்ள எல்லாமே அதுக்காண்டி மற்ற மீன்களில் சின்ன மீன் மாட்டியிருக்காதா அப்படின்னு கேட்டால் மாட்டியிருக்கும். ஆனால் அதிகமாக இருக்கக்கூடிய மீன்கள் வந்து இந்த காராப்பொடியும் மத்தி மீனும் இதுக்கு தான் கடலில் வந்து இதுக்கு மேலே பெருசாக வளராது. இப்போ ஒரு வஞ்சர மீன் இருக்குன்னு வைங்களேன், அதோடைய குட்டியை நம்ம பிடிக்கிறோம்னா அது வந்து குட்டியை பிடிக்கிறோம், அந்த இனத்தை அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வளரக்கூடியது 10 கிலோ 20 கிலோ அந்த ரேஞ்சுக்கு வளரும். அப்படி வளரக்கூடிய ஒரு மீனை வந்துக்கிட்டு நம்ம வெறும் சின்ன சைஸ்லேயே ஒரு விரல் சைஸ்லேயே பிடிச்சோம்னா அது கடல் இனத்தை அழிக்கிறது, மீனவர்களுடைய தொழில் பாதிக்கிறது அப்படி சொல்லலாம். ஆனால் இந்த மீன் இதுக்கு மேலே பெருசாக வளராது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஒரு காலகட்டத்தில் இதுவே அழிஞ்சு கடலோட கடலாக போயிடும். அதிகமாக செல்லி பீஸும் இதே மாதிரி மீன்களை தான் அதிகமாக திங்கும். இந்த தகவல் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிறோம்.
அது பாத்துக்கலாம், கறிக்கா பார்க்க முடியாது. கடையில பறிக்கிறீங்க, கறிக்கு எடுத்துக்கிறோம்.
ஏய் வந்து மீனுக்கு தனியா போய் பாரு. மீன் தனியா தான் போவாது.
நம்ம ஓடிக்கிட்டு வா. இது
மச்சான் சொல்லு மச்சான். பாக்ஸ்.
வரல இரு. மூடி போடு. வரல இரு, வரட்டும்.
இப்பதானே யாராவது குத்துவாங்க. அதுல கிடந்தா யாரும் குத்துவாங்க மாட்டாங்க. அதான் மண்ணு போட்டாங்க. ம். நீ வாடு உரமா விடுதுடா.
எல்லாத்துக்கும் தெரியல, தமிழ்நாட்டுல பாதி பேருக்கு எல்லாத்துக்கும் தெரியல. இதை சேர்த்து விட்டாதான் இது திறக்க முடியும். பாறை தனியா வரைக்கும், குள்ள தனியா வரைக்கும். எப்படி?
Photo photo.
யாரு இவன், யாரு இவன்?
கனவா தூக்கி போறான்.
குட்டி புள்ளியில பாதி இருக்கு.
மையா எப்படி அப்படியே மையாமா பிரச்சனை இல்லை. அப்படியே இப்படி அப்படியே இப்படி.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. மையதான் கனவா மைய பிடிச்சிரு.
கழியிற கழியிற போயிரும் போயிரும்.
இப்படி திரும்பி தொங்க விட்டானே.
இல்லை செம ஆங்கிள் பிடிச்சோம்.
ஐயோ.
அது கழிக்கிறேன். சரி அப்போ கழுவோம்.
தனியா போட முடியாது.
அப்படி போய் கழுவிடுவோம்.